கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் 31ஆம் சங்கீதம் 19வது வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. ஆமென். கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்காக இந்த மாதத்துக்குள்ள நீங்கள் நுழைவதற்கு முன்பதாகவே கர்த்தர் உங்களுக்காக எப்படிப்பட்ட நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறாராம்? பெரிய நன்மைகளை. பாருங்களேன், உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது. அதுவும் யாருடைய நன்மைகளை? அவருடைய நன்மைகளை உங்களுக்காக அவருடைய பெரிய நன்மைகளை உண்டு பண்ணி ரெடி பண்ணி வைத்துட்டு தான் உங்களை இந்த மாதத்துக்குள்ளாக என்ட்ராக வைத்திருக்கிறார். ஆமென். அந்த நன்மைகளை நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இந்த மாதத்துல காணுவீர்கள். பாருங்களேன், அவருக்காக அவர் மேல அன்பு கூர்ந்து அவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகளை நம்முடைய கண்கள் இன்னும் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, மனுஷருடைய இருதயத்தில் அவைகள் தோன்றவும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய இருதயத்திலேயே தோன்றியிராத அப்படிப்பட்ட ஒரு சர்ப்ரைஸாக கர்த்தர் உங்களுக்கு பெரிதான நன்மைகளை என்ன செய்து வைத்திருக்கிறார்? ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார், உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அந்த உண்டு பண்ணி வைத்த அந்த நன்மைகளை நீங்க என்ன செய்ய போறீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுதந்திரித்து கொள்ள போகிறீர்கள். ஆமென். பாருங்களேன், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும். அப்படின்னா என்ன? கர்த்தருக்கு பயந்த ஒரு வாழ்க்கை. அது மட்டும் இல்லாம உங்களை சுற்றி கர்த்தரை நம்பாத மனுபுத்திரர் அநேகம் பேர் இருக்கலாம். ஆனா அவர்களுக்கு முன்பதாக நான் கர்த்தரை தான் நம்பி வாழுகிறேன் அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து அறிக்கை செய்து கொண்டு ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் அவங்களுக்கு முன்பாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் நினைக்கலாம், என்ன கர்த்தரை நம்பி உன் வாழ்க்கையில என்ன பெருசா நடந்துருச்சுன்னு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், பெரிய நன்மையை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று. அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது அப்படிங்கிறத தாவீது பார்த்துட்டாரு. அதனாலதான் ஆச்சரியத்தோட தாவீது இதை சொல்றாரு, ஆண்டவரே, உங்களுக்கு பயந்தவங்களுக்கும் உங்களை நம்புறவங்களுக்கும் இந்த அவிசுவாசிகள் மத்தியில, உங்களை நம்பாத கூட்டத்தார் மத்தியில உங்களை நம்புகிற பிள்ளைகளுக்கு நீங்க இவ்வளோ பெரிய நன்மையை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு தாவீது அதை ஆவியில பார்த்து விட்டார். அதை பார்த்து விட்டதுனாலதான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக அவரால் என்ன செய்ய முடியுது, சொல்ல முடிகிறது. நம் பார்க்காதனால நம்மளுக்கு என்ன செய்ய முடியல, அப்படி சொல்ல முடியல. நீங்க பார்க்காட்டினாலும் கர்த்தர் இன்றைக்கு வார்த்தையின் மூலமாக அவர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். அவர் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியில உனக்கு கர்த்தரை தேடி என்ன நன்மை கிடைச்சிச்சு, என்ன நன்மை உன் வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு கேட்கிற அந்த ஜனங்கள் மத்தியில கர்த்தர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? அவர் உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அவருடைய பெரிய நன்மையை உங்களுக்கு கட்டளையிட போகிறார். உங்களை காண வைக்க போகிறார், கண்டு சுதந்திரிக்க வைக்க போகிறார். அதுக்கு தான் இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே அவர் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற, உண்டு பண்ணி வைத்திருக்கிற பெரிதான நன்மைகளை இந்த மாதத்துல நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். இந்த மாதத்தையும் ஆசிர்வதிப்பார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த புதிய மாதத்திற்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த புதிய மாதத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த மாதத்தில் இருக்க ஒவ்வொரு நாளையும், நிமிடத்தையும், நொடியையும், ஒவ்வொரு மணி நேரங்களையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னத்தினால நிறைத்து இந்த மாதம் முழுவதும் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்தில் நீர் கொடுத்திருக்கிற அந்த வாக்கின்படியே நீர் ஆண்டவரே எங்களுக்காக, உம்முடைய பிள்ளைகளுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிற, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய பெரிதான நன்மையை இந்த மாதத்துல கண்டு சுதந்தரிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபையை தருவீராக. எங்கள் தலையை ஆண்டவரே இசப்பா நீர் உயர்த்துவீராக தகப்பனே. இதுவரைக்கும் ஒருவேளை சிறுமைப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த மாதத்துல எங்களுடைய தலையை நீர் உயர்த்தும்படியாக, உம்முடைய நன்மையினால் எங்களை முடிசூட்டும்படியாக நாங்கள் செபித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து தேவன் நீர் மகிமைப்படுவீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.